பலா மரத்தோட சிறப்பு என்னென்னா, நமக்கு தெரியும் தமிழ்நாட்டில் பலா சீசன்னா பண்ருட்டி, அப்படி இல்லைன்னா புதுக்கோட்டை மாவட்டம்னு சொல்கிறோம். அப்போது பலான்னு ஒன்று நமக்கு பலா பழம் மட்டும்தான் ஞாபகம் வருது. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா விலை உயர்ந்த மரம் ஒன்று, ரெண்டாவது முக்கணியில் ஒன்று மாப்பலா வாழை ரெண்டு, மூணாவது ஒரு நல்ல கால்நடைகளுக்கு இலைகள் வந்து ரொம்ப தீவனமாக இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த காட்டினுடைய ஈரப்பதத்தை பாதுகாக்கிற மரமாக இது இருக்குது. ஒதியன் மரமும் பலா மரமும் ரொம்ப முக்கியமான மரமாக நம்ம பார்க்குறோம். இது வந்து செம்மண் கலந்த மேட்டுக்காணியான மண்ணில் நடணும். ஈரப்பதமான நஞ்ச நிலங்களில் நட வேண்டாம். வீட்டுக்கு ஒரு 5 பலா மரமாவது இருக்கணும். இதுதான் அந்த பக்கம் புதுக்கோட்டை மாவட்டங்களில் வாழ்வாதாரமாக இருக்குது. வீட்டை சுற்றி வச்சுருப்பாங்க. இந்த மரத்தை நட்டால் ஜோசியம் சொல்லுவாங்க, இந்த மாதிரி மரங்கள் இருக்குது, இந்த மரம் பால் மரம் பட்டா வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ முக்கணியில் ஒரு கனி மாப்பலா வாழைன்னு சொன்ன அந்த சங்க இலக்கிய காலங்களில் சொல்லும் போது அப்போ மரங்கள் பழம் மட்டும்தான் தேவைப்பட்டதா? அப்போ மரங்கள் தேவைப்படலையா? அது எல்லாமே நம்மளுடைய எண்ண ஓட்டங்களும் நம்ம மனதிலும் நம்மளை சுற்றி உள்ள சூழல் பொறுத்து தான் இருக்குது. இந்த பலா மரத்து அடியில் தான் இன்றைக்கி கேரளாவில் வீடு இருக்குது. அந்த பழங்களை விற்று தான் வியாபாரம் பண்ணுறாங்க, பொருளாதாரத்தை வளர்த்துக்கிறாங்க. அதனால் வேண்டி ஒவ்வொரு மரமும் இந்த மண்ணுக்கு உண்டானது, இந்த உயிரினங்களுக்கு உண்டானது என்பதை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும்.